Hello friends, welcome to super kitchen. இந்த வீடியோவில் ஒரு eveningsnacks recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வெளியில் நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும், உள்ள அதே சமயம் சாஃப்டாக மெது மெதுன்னு பஞ்சு போல் சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஸ்நாக் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு குறைவான நேரத்திலேயே செஞ்சிடலாம். இந்த ரெசிபியை செய்யறதுக்காக நான் இன்னைக்கு பெரிய சைஸில் இருக்கக்கூடிய 3 பிரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். இது கூடவே அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பாசிப்பருப்பை முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இந்த பருப்பில் தண்ணி சேர்த்துட்டு 2லேருந்து 3 முறை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு இந்த பருப்பில் உள்ள தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த பருப்பு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறட்டும். இப்போ அரை மணி நேரம் முடிஞ்சிருச்சு. லிட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம ஊற வச்சிருந்த பருப்பு நல்லா ஊறி வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஊறின பருப்புலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு மட்டும் எடுத்துட்டு தனியாக வேற ஒரு சின்ன கப்பில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கப்பில் இருக்கிற பருப்பு எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். பாக்கி ஊறின இந்த மீதமாக இருந்த பருப்பில் உள்ள தண்ணி எல்லாத்தையுமே சுத்தமாக வடிச்சிட்டு நல்ல ட்ரையாக இருக்கிற மாதிரி இதை அப்படியே ஒரு மிக்சி ஜார் கப்பில் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட இதில் தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போ இது கூட சின்ன சைஸ் அளவுக்கு பச்சை மிளகாயில் 4 சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய சைஸ் பச்சை மிளகாயாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. இது கூடவே சின்ன சைஸ் துண்டு இஞ்சியை தோல் சீவிட்டு சேர்த்துட்டு தண்ணியே சேர்க்காம இந்த மாதிரி திக்கான பேஸ்டான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருந்த பிரெட் ஸ்லைஸை கைகளாலேயே 3 நாளாக பிச்சுட்டு இந்த மிக்சி ஜார் கப்லையே சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 3 பிரெட் ஸ்லைஸ் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன ஸ்லைஸ் ப்ரெட்டாக இருந்தால் 4-5 போல் சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் இதை தண்ணியே சேர்க்காம இந்த மாதிரி டைட்டாக திக்கான கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கோங்க. அரைச்ச இந்த விழுதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்த பாசி பருப்பை மட்டும் இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது கூடவே நல்ல பொடியாக கட் பண்ண அரை கப் அளவுக்கு பெரிய வெங்காயம், பொடி பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை இலைகள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுக்காத ரவா, வறுத்த ரவா எதாக இருந்தாலுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், அரை டீஸ்பூன் பொடிச்ச சோம்பு பொடி. இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்காம இது போல் ஒரு விஸ்கை வச்சு நல்லா ஈவனாக இந்த மாவை கலந்து விட்டுக்கோங்க. கலந்த இந்த மாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு இருக்கணும்.
இப்போ இந்த மாவை நான் சிறு சிறு உருண்டைகளாக உருட்டிக்க போகிறேன். கைகளை தண்ணீரில் நனைச்சிட்டு இந்த உருண்டைகளை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் உருண்டை வந்து பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் நல்லா இந்த மாதிரி வழவழன்னு உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். நான் இதை ரவுண்ட் ஷேப்பில் பால் போல் உருட்டி வச்சுருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சிலிண்டர் ஷேப்பில் கூட செஞ்சு வச்சுக்கலாம். அடுத்ததாக கடாயில் எண்ணெயை சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த பால்ஸ் எல்லாத்தையுமே 2-3 பேட்சாக பிரிச்சுட்டு இதில் சேர்த்துக்கலாம். இந்த உருண்டைகளை சேர்த்ததுக்கப்புறமா கேஸோட தீயை மிதமாக வச்சுருங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கி இதில் ப்ரெட்டு சேர்த்துருக்கிறதுனால டக்குன்னு மேலே கலர் சேஞ்ச் ஆகி கருகிடும், அப்புறம் உள்ளே வேகாது. ஸோ நல்ல மிதமான தீயிலையே நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு இந்த பால்ஸ் எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கலர் பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்ஷனாக ஒரு கோல்டன் ப்ரௌனுக்கு மாறி வரும். வீட்டில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு ரொம்ப சுலபமான முறையில் இந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஒரு கோல்டன் கலருக்கு சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இதே போல் நம்ம மீதமாக இருக்கிற பால்ஸையுமே ஃப்ரை பண்ணி வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு வெளியில் ரொம்ப கிறிஸ்பியாக உள்ள நல்ல சாஃப்டாக ஸ்பான்ச்சியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சாச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் super kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.